அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். புஸ்ஸான கலைஞர் நூற்றாண்டு விழா, கடும் கோபத்தில் மு க ஸ்டாலின், காற்றில் பறக்கும் விஜய சேதுபதியின் மானம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், ஐயா கலைஞர் அவர்கள் அவருடைய மகனான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து பேசக்கூடிய வகையில, நான் உன்னை எனக்கு நூற்றாண்டு விழா எடுக்க சொன்னானா, நான் உன்னை கேட்டானா, காலங்காத்தால உன்னை எழுப்பி குளிப்பாட்டி சாப்பாடு போட்டு கூட்டிட்டு வந்ததுக்கு என்ன பண்ணணுமோ மொத்தமா பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான மீம்சுகள் வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய நிலையில கலைஞர் நூற்றாண்டு விழா மிகப்பெரிய ஒரு சொதப்பலோட முடிஞ்சிருக்கு. காலியான சேர்கள் ஒரு பக்கம், சரியான நிகழ்ச்சி ஏற்பாடுகள் இல்லாதது ஒரு பக்கம், முக்கியமான நடிகர்கள் வந்து கலந்து கொள்ளாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. காலியான சேர்களோட இருக்கக்கூடிய வீடியோக்கள் இப்ப பெரிய அளவுக்கு வைரலாகிட்டு இருக்கக்கூடிய நிலையில முக்கியமான நடிகர்கள் வந்து கலந்து கொள்ளாத இந்த ஒரு நூற்றாண்டு விழா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்குங்களாம். இரண்டாவது விஷயம், நான் தமிழை காக்கிறேன், நான் தான் தமிழுக்காகவே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய, இந்திய மொழியை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நடிகர்களினுடைய அந்த கூட்டத்தினுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையில விஜய் சேதுபதியை வச்சு செஞ்சிருக்காரு நிருபர் ஒருத்தர். நீங்க தான் இந்தி மொழியை எதிர்க்கிற, இந்திய எங்களுக்கு வேணாம், இந்தி திணிப்பு வேணாம்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப எதுக்குங்க இந்தி படத்துல நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு துப்பக்கூடிய வகையில பத்திரிகையாளர் சந்திப்புல விஜய் சேதுபதியினுடைய முகத்திரையை பயங்கரமா கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட வீடியோ இப்ப சோசியல் மீடியாவில பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல் விஷயம், நம்முடைய விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதியினுடைய அந்த சுயரூபம் இப்ப அப்பட்டமா வெளியில வந்திருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இங்க ஒரு கூட்டம் மொழியை வைத்து தொடர்ந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் தமிழ் மொழியை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உருட்டி இங்க இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களை ஏமாத்தக்கூடிய வகையில பணத்தை கொடுத்தா போதும், நாங்க தமிழ் மொழியை காக்கிறோம், தமிழுக்காக உயிரையே விடுவோம்னு சொல்லிட்டு இந்தியில போயிட்டு படம் நடிப்பாங்க, மும்பையில போயிட்டு செட்டில் ஆயிடுவாங்க, மும்பையில போயிட்டு வீடு வாங்குவாங்க. அதே போலதான் நடிகர் விஜய் சேதுபதியினுடைய உண்மையான ஒரு சுயரூபம் இப்ப வெளியில வந்திருக்கு. ரீசெண்டா கத்ரினா கைஃப் அவங்களோட சேர்ந்து ஒரு ஒரு இந்தி திரைப்படத்துல போய் நடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் விழா ரீசெண்டா நடைபெற்றிருக்கு. அந்த ப்ரொமோஷன் விழாவுக்கு வந்த பத்திரிகையாளர்கள் நேரடியாக விஜய் சேதுபதியை பார்த்து, சார் நீங்க இந்தி இந்திக்கு எதிராக வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்தி மொழிக்கு எதிராக பேசுறீங்க, தமிழுக்காக தான் நாங்கள் வாழ்றோம்லாம் சொல்றீங்க, தமிழ் தான் எங்கள் உயிர் மூச்சுன்னு சொல்றீங்க, பட் ஏன் இப்போ இங்கே ஹிந்தி படத்துல நடிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றது, தூணு துப்பக்கூடிய அளவுக்கு ஒரு கேள்வியை கேட்டதுனால என்ன பதில் சொல்றதுனே தெரியாம பயங்கரமா அப்செட் ஆகியிருக்காப்புல விஜய் சேதுபதி.
Vijay Sethupathi sir, Vijay Sethupathi sir, ஒரே கேள்வி சார்.
Okay, தேங்க்யூங்க.
விஜய் சேதுபதி சார், நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுதோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்க ஏற்கனவே அமீர்கான் சார் வந்த போது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமா, எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேள்வி. எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார் தொடர்ந்து?
இல்லை, நாங்க என்ன கேட்குறோம்னா, இந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்லை, ஏற்கனவே இந்த கேள்விக்கான சார் என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்க படி நடிச்சு
எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay, Katrina ma'am, my last
Okay, so
இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
question to you.
இல்லை, எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு கேள்வி
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், இந்தி வேண்டாம், இந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்படிலாம் சொல்லவே இல்லை சார். முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். ஆ, இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்க ஆளுன்னு கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ.
பாத்துக்கங்க, இந்த வீடியோ தான் அந்த நடிகர்கள் வந்து அவங்களுடைய குணாதிசயங்களை நேரத்துக்கு தகுந்தாற் போல அவங்களுக்கு தகுந்தாற் போல மாத்திப்பாங்க அப்படின்றது அப்பட்டமா தெரியும். அதே போலதான் இவ்வளவு நாளா நான் வந்து பாத்தீங்கன்னா இந்தி மொழிக்கு எதிராக பேசிட்டு புரட்சி வசனமெல்லாம் பேசிட்டு இருந்த விஜய் சேதுபதி இந்தி படத்துல காசை வாங்கிட்டு நடிச்ச காரணத்திற்காக நான் ஒன்றும் இந்தி மொழியை எதிர்க்கலைங்க, இந்தி திணிப்பை மட்டும் தாங்க நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உருட்டிருக்காப்புல. நாங்க இங்க யாருமே வந்து இந்தி மொழியை திணிக்கிறதுக்காக வந்து இங்க குரல் கொடுக்கலங்க. இந்தி எந்த ஒரு மொழியா இருந்தாலுமே அது வந்து திணிக்கிறது அப்படின்றது தவறான விஷயம். அது எங்களுக்கும் நல்லா தெரியும், இருக்கிற மக்களுக்கும் நல்லா தெரியும். ஆனா நீங்க ஜால்ரா அடிக்கிறீங்கல்ல, உங்க கட்சியை சார்ந்தவங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல இந்தி மொழி கத்துக் கொடுக்குறாங்க. அங்க தமிழே கிடையாது, ஆங்கிலத்துல தான் பேசணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சியாளரா நீங்க வந்து காட்டிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அவங்கள உங்களால கேள்வி கேட்க முடியல, ஏன் உங்க ஸ்கூல்ல நீ இந்தி மொழியை கத்துக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் கேட்டா நாங்க இது இந்தி தெரியாது போடான்னு சொல்லி டிஷர்ட்டை போடுறது, இந்தி படத்துல போய் நடிச்சிட்டு வந்து ஏன்பா நடிச்சுன்னு கேட்டா நான் இந்தி மொழிக்கெல்லாம் எதிரானவங்க இல்லைங்க, இந்தி திணிப்புக்கு மட்டும் தான் எதிரானவன் சொல்லிட்டு விதவிதமா வித்தியாச வித்தியாசமா உருட்ட வேண்டியது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நடிகர்களை நம்பக்கூடிய அந்த கூட்டம் கொஞ்சமாவது திருந்தணும். இவங்க பணத்தை கொடுத்தா என்னத்தை வேணும்னாலும் பண்ணுவாங்கன்றதுக்கு இது ஒரு அப்பட்டமான உதாரணம். சரிங்களா? மொழிப்பற்றோடு இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்? மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவர்களை போல வேற எந்த மொழியிலுமே நடிக்காம நீங்க தமிழ் மொழியிலையும் நடிச்சுக்குங்க. பணத்துக்காக எந்த மொழியில வேணாலும் போய் நடிக்க வேண்டியது. அப்புறம் நேரடியா ஓடி வந்து இங்க வந்து புரட்சி வசனம் வேற பேச வேண்டியது. இவங்களுடைய சுயரம் இது, சுயரூபம் இதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் மொழி அப்படின்றது அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது எந்த மொழியா வேணுமானாலும் இருக்கட்டும். அவங்களுக்கு பிடிச்சா ஹிந்தி படிக்க போறாங்க, இல்லைன்னா படிக்க படிக்காம இருக்க போறாங்க. இந்த மொழியை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய கூட்டத்துக்கு ஜால்ரா போடக்கூடிய விஜய் சேதுபதியினுடைய உண்மையான வண்டவாளத்தை வந்து கிழிச்சிருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை நம்ம தெரிவித்தே ஆக வேண்டும். ஏன்னா போற போக்கில் இவங்க வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு இந்தி மொழி என்னங்க, காசு கொடுத்தா இந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரிசா எந்த மொழியில வேணாலும் போயிட்டு சலாம் போட்டு நடிக்கிறவங்க இவங்க. அப்புறம் நேரடியா வந்து நம்மளுக்கு இந்தி மொழியை திணிக்கிறாங்க, ஐயோ இந்தி கத்துக்க கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசுவானுங்க. அதனால கொஞ்சமாவது மக்கள் வந்து இவங்களுடைய சுயரூபத்தை வந்து பாத்தீங்கன்னா உணரணும். இரண்டாவது விஷயம், கலைஞர் நூற்றாண்டு விழா மிகப்பெரிய மாபெரும் நிகழ்ச்சிகளை வந்து நடத்தி கெத்து காட்டி இருந்த நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு ஒரே ஒரு விழாங்க, ஒரே ஒரு விழாவை எடுத்து ஒட்டுமொத்த சோழியும் முடிச்சு விட்டுருக்காங்க. ஏம்பா இதுக்கு எதுக்கப்பா இந்த பில்டப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில கலைஞர் நூற்றாண்டு விழா மிகப்பெரிய ஒரு சதப்பலோட முடிஞ்சிருக்கு. அதாவது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழ் திரையுலகம் சார்பில் கலைஞர் நூறு அப்படின்ற மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி, பேர்ல மட்டும்தாங்க பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கிண்டியில் இருக்கக்கூடிய ரேஸ் கோர்ஸ் அந்த மைதானத்தில் இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தப்பட்டது. ஜனவரி ஆறாம் தேதி நடத்தப்பட்டது. அங்க மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் வருவாங்க, திரையுலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் ஓடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது ரஜினி, கமல், சூர்யா போன்ற நடிகர்களை தவிர வேறு யாருமே வரல. இதுல மிகப்பெரிய காமெடி கூத்து என்ன அப்படின்னா, நம்முடைய கமலஹாசன் சொல்றாரு, கருணாநிதி அவர்கள் சிறு வயதுல அவருடைய ஹேர் ஸ்டைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அதே மாதிரி ஹேர் ஸ்டைல வந்து எனக்கு வாரி விடுங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காப்புல. இன்னொரு பக்கம் கலைஞர் தான் வந்து மிகப்பெரிய ஒரு மகான் அப்படின்ற மாதிரி சூர்யா மொத்தமாவே படுத்திருக்காப்புல. இவர்களை தவிர மிகப்பெரிய அளவுக்கு யாரும் வந்து கலந்துக்கல. அந்த நிகழ்ச்சி நடந்த அந்த மைதானத்துல எம்டியா இருக்கக்கூடிய சேர் அது போன்ற புகைப்படங்கள், வீடியோக்கள்லாம் சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டு இருக்கு. இதுல மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய கமலஹாசன் பேசும்போது பின்னாடி ஒருத்தருமே இல்லாத மாதிரியான புகைப்படங்கள் வெளியாகிட்டு இருக்கு. முக்கியமா சொல்ல போனா இது சரியான அளவுக்கு திட்டமிடாம ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு டீ ஸ்டால் கூட பெரிய அளவுக்கு இல்லைங்களா, வரக்கூடிய மக்கள் டீ குடிக்கிறதுக்கான ஏற்பாடு கூட பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. முக்கியமான விவிஐபிகள் வந்து வரும்போது மட்டும் அவங்கள பேட்டரி வண்டியில நேரடியா அந்த நூற்றாண்டு விழா நடக்கக்கூடிய அந்த மேடையில கொண்டு வந்து விட்டுறாங்களாம். மற்ற மக்கள், மற்ற உடன்பிறப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து ஆறு கிலோமீட்டர் நடந்து வரக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கியிருக்காங்களாம். இதனாலே எக்கச்சக்கமானவங்க கடுப்பாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னணி நடிகர்களாக கருதப்படக்கூடிய விஜய், அஜித் போன்ற முக்கியமான நடிகர்களும் இந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்ளாதது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பின்னடைவா வந்து கருதப்படுது. எக்கச்சக்கமான நடிகர்கள், இவங்க மட்டும் இல்லைங்க, இசைஞானி இளையராஜா தொடங்கி ஏ ஆர் ரஹ்மான் தொடங்கி சிம்பு தொடங்கி எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து இவங்க கலந்துக்கவே இல்லைங்களா கலைஞர் நூற்றாண்டு விழாவில். கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அஜித் உட்பட அத்துணை நடிகர்களையும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து அவங்கள உட்கார வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு விருப்பப்படுதோ இல்லையோ, ஆனா இந்த முறை திரையுலகத்தையே தன்னுடைய கண்ட்ரோல்ல வைத்துக் கொண்டிருக்கிறதா சொல்லப்படக்கூடிய நம்முடைய சின்ன தளபதி உதயநிதி அவர்களையும் மீறி எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து கலந்து கொள்ளாத ஒரு சூழலா வந்து இது உருவாகி இருக்கிறதுனால நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கோபத்துல இருந்துட்டு இருக்காருங்களாம். குறிப்பா சொல்ல போனா இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருந்ததா சொல்லப்படுது. சரியான நடன நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ண காணும், ஒரு லைட்டு கூட ஒழுங்கா போட காணும், மைக் ஒழுங்கா ஒர்க்காக காணும் அப்படின்னு சொல்லிட்டு சொதப்பலோ சொதப்பல் சொதப்பலோ சொதப்பல் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சொதப்பலோட முடிச்சிருக்காங்க கலைஞர் நூற்றாண்டு விழாவை. ஏன்பா இது எதுக்குப்பா அந்த ஆளை இப்படி பண்றீங்க நீங்க? அவர் உங்களை வந்து நூற்றாண்டு விழா எடுக்க சொன்னாரா? ஏன் அப்படி ஒரு ஒரு விழா நடத்தி அவர் அசிங்கப்படுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான மீம்ஸ்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல உலா வந்துட்டு இருக்கு.